ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு தங்க முதலீடு அடுத்தது என்ன? 6ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு 10 கிராம் தங்கத்தினுடைய விலை 58,000 ரூபாய் இருந்தது. ஸோ ஒரு கிராமினோட விலை 5,800 ரூபாய் தொட்ட விலை. அதுக்கப்புறம் லாக்டவுன்ல இருந்து நம்ம மீண்டு வந்த உடனே தொடர்ந்து சரிய ஆரம்பித்தது. 31ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு 10 கிராம் தங்கத்தினுடைய விலை 45,760 ரூபாய் வரைக்கும் வந்தது. ஸோ 4,576 ரூபாய் ஒரு கிராம் விலை வரைக்கும் கீழே வந்தது. 5,800 எங்க, 4,576 எங்க? அங்கிருந்து பாட்டம் அவுட் ஆயிட்டு Gold பிரைசஸ் மறுபடியும் உயர துவங்கி இருக்கின்றன. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது 48,825 ரூபாய் 10 கிராம் விலை இருக்கு. ஸோ 4,880 ரூபாய் கிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த விலை பாட்டம் அவுட் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமா இப்போ எழுப்பப்பட வேண்டும். அதற்கான ஒரு ட்ரெண்ட் இப்போ பில்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த ட்ரெண்டை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. விலை இறங்கும் போது இன்னும் இறங்குன்ற ஒரு பேராசை நமக்கு எளிதில் வரும். 58,000 ரூபாய் இருந்த விலை 45,760 ரூபாய் வரும்போது நிச்சயமா நம்ம வாங்கணும், அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்வம் நமக்கு ஏனோ வருவதில்லை. இன்னொரு 100 ரூபாய் குறைஞ்சா நல்லா இருக்கும், இன்னொரு 500 ரூபாய் குறைஞ்சா நல்லா இருக்கும் நம்ம வெயிட் பண்றோம். ஆனா விலை ரொம்ப அதிகமா ஏறும் போது நம்ம பொறுமையை இழந்து அதிக விலை கொடுத்து வாங்குறதுதான் நம்முடைய முதலீட்டு இயல்பு. அதுதான் நுகர்வு போக்கும் கூட. சோ இப்போவாவது இந்த 45,760 ரூபாய் டச் ஆயிட்டு திரும்பி இருக்கிற கோல்ட எப்பெல்லாம் பணம் கிடைக்குதோ வாங்கி நம்ம பொசிஷனை குறைந்த விலையில பில்டு பண்றதுக்கான ஒரு கல்ச்சரையும் ஒரு ஹேபிட்டையும் நம்ம ஏற்படுத்திக்கணும். அதுதான் Gold இன்வெஸ்டிங்ல இப்பொழுது ஒவ்வொரு முதலீட்டாளரும் கற்றுக்கொள்ள வேண்டியது. எல்லா நேரத்திலையும் Gold வாங்கலாம்னு சொல்றது வேற, விலை இறங்கும் போது முக்கியமா கவனமா வாங்கணும், இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்கன்னு சொல்றது வேற. நான் சொல்றது ரெண்டாவது வகையான ஆலோசனை. இந்த வாய்ப்பு எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வாய்ப்பாகத்தான் தெரிகிறது. இந்த வாய்ப்பு இருக்கிற வரைக்கும் அதை பயன்படுத்திக்கங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக சூழல்ல சீனா நிறைய தங்கத்தை வாங்கி கொண்டிருக்கிறது என்று நமக்கு தகவல்கள் வருகின்றன. அந்த அளவீடுகளை பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கிறது. சோ சைனா அவங்க டாலரையோ அல்லது மற்ற கரன்சிஸையோ வித்து Gold அக்யூமுலேட் பண்றாங்கன்னாக்கா நிச்சயமாக வேர்ல்டு Gold மார்க்கெட் சடனா டைட்டன் ஆயிடும். கையில இல்லாம பல பேர் தங்கத்தை வித்திருப்பாங்க. அவங்க சடனா ராங் ஃபுட்ல மாட்டிக்குவாங்க. அவங்க வந்து விலை ஏறும்போது அவங்க நிச்சயமா நஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அவங்க என்ன விலை இருக்கோ அந்த விலையில தங்கத்தை வாங்கி வாங்கினவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை நோக்கி நம்ம போக வாய்ப்பு இப்பொழுது எனக்கு தெரிகிறது. அந்த வாய்ப்பு இருக்கிறதுனால நிச்சயமா இன்வெஸ்ட் பண்றவங்க தங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை தள்ளி போடக்கூடாது. பணம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி சேர்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய ஒரு Gold இன்வெஸ்ட்மெண்ட்டினுடைய சைஸை நீங்க இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு கிராமா நீங்க டிஜிட்டலா வாங்கினா கூட உங்களால ஒரு சைஸபிள் அமௌண்ட் ஆஃப் கோல்டை ஒரு நல்ல ஆவரேஜ் பிரைஸ்ல வாங்குறதுக்கான வாய்ப்பு உங்க முன்னாடி இருக்கு.
இன்ஃபேக்ட் கடந்த 2 மாசமாவே Gold வாங்குறதுக்கு மிக சரியான காலகட்டம். நானும் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டே வரேன். இந்த காலகட்டம் எவ்வளவு நாள் நீடிக்கும்ன்றது எனக்கு நிச்சயமா தெரியாது, யாருக்கும் தெரியாது. இருக்கிற வரைக்கும் அதை ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கோல்டை உங்க பணம் சேவிங்ஸ் கூட கூட நீங்க அதை டிப்ளாய் பண்ணுங்க. காத்திருந்து விலை இறங்கும்னு ஏமாந்து போயிடாதீங்க. ஏன்னா மார்க்கெட் டேர்ன் ஆகும்போது ரொம்ப வேகமா டேர்ன் ஆகும், வாய்ப்பே கொடுக்காது. இப்பவே மார்க்கெட் பாட்டம்ல இருந்து டேர்ன் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு பார்வை எனக்கு இருக்கிறது. அந்த பார்வை இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல மார்க்கெட்டுடைய ட்ரெண்ட்ல இருந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்ப இருக்கிறது ரொம்ப ஏர்லி தான். ஆனா இந்த வாய்ப்புன்றது நமக்கு முன்னாடி இருக்கு, அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தங்க முதலீட்டுல ஆர்வம் உள்ள உங்க நண்பர்களோடு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.